10 ஆண்டுகளுக்கு பின் காங்கிரஸ் கட்சியின் கனவை நினைவாக்கி கொடுத்த வலிமையான பெண். காங்கிரஸ் சார்பில் வெற்றி கணக்கை தொடங்கினார் ஜெனிஃபன் தாக்கூர். Gujrat பனஸ்கந்தா தொகுதியில் பாஜக வேட்பாளர் ரேகாபென் சௌத்ரியை எதிர்த்து காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டவங்க தான் ஜெனிஃபன் தாக்கூர். இவங்க வாவ் தொகுதியில் 2 முறை எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. நடந்து முடிஞ்ச எலெக்ஷன்ல 30,406 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணி தன்னோட வெற்றி கணக்கை தொடங்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இவங்களோட இந்த வெற்றியினால காங்கிரஸ் கட்சியோட மக்களவை உறுப்பினர் கனவு 10 வருஷத்துக்கு அப்புறமா நினைவாகி இருக்கு. பிஏ பட்டதாரியான ஜெனிஃபன் தாக்கூர் 2012 வாவ் தொகுதியில சட்டப்பேரவைக்கு போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. 5 வருஷத்துக்கு அப்புறமா 2017 பாஜகவோட மூத்த தலைவரான சௌத்ரிய 6000 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணி வலிமையான பெண், அதாவது தி ஸ்ட்ராங் உமன் அப்படிங்கிற பேரையும் வாங்கியிருக்காங்க. இவங்களோட இந்த வெற்றிக்கு காங்கிரஸ் கட்சியினர் எல்லாரும் பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணு நினைச்சா எதை வேணும்னாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஜெனிஃபன் தாக்கூர் ஆக சிறந்த உதாரணமா இருக்காங்க. இவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.